கிருபையும் இரக்கமும் நீடிய சாந்தமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் சோத்திரங்கள், வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நீங்கள் விசேஷித்தமானவர்கள் என்று சொல்லி, இந்த ரெண்டாவது மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் உபாகத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும், நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்று அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார் என்கின்ற வார்த்தையை நாம் வாசிக்கிற போது, நீங்களும் நானும் அவருக்கு பரிசுத்த ஜனமாய் இருக்கும்படியாய், பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தையாக ஆண்டவர் சொல்லுகிறார், ஜனவரி மாதம் விசேஷித்தமானவள் என்று சொன்ன கர்த்தர் இந்த பிப்ரவரி மாதத்துல நீங்கள் பரிசுத்தமான ஜனம் என்று சொல்லுகிறார். நாம் பரிசுத்த ஜனமாய் இருந்தால் மேலே சொல்லப்பட்ட புகழ்ச்சி, கீர்த்தி, மகிமை சிறந்தது கர்த்தர் கொடுக்க வல்லமுள்ளவராயிருக்கிறார். பல நேரங்களிலே அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் விட்டு விலகுகிற போதுதான் பல பிரச்சனைகளும் போராட்டங்களும் நமக்கு வருகிறது. எனவே இந்த பிரச்சனைகள் போராட்டங்களிலிருந்து நாம் முற்றிலும் விடுதலையாக்கப்பட வேண்டுமானால் நீங்களும் நானும் பரிசுத்தத்தின் மேலே வாஞ்ச உள்ளவளாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். 4 ஆசீர்வாதங்களை இந்த ஒரு வசனத்திலே தேவன் வைத்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. பாருங்கள், இந்த உலகத்திலே பல ஜாதிகள் இருக்கிறார்கள், பல இன மக்கள் இருக்கிறார்கள், பல நிற மக்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், நான் உண்டு பண்ணின எல்லா மனிதர்களை காட்டிலும், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை காட்டிலும், நான் உண்டு பண்ணின சகல ஜனங்களை காட்டிலும் உங்களை இந்த தியானத்தில் இணைந்திருக்கிற, இந்த வாக்குத்தத்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை புகழ்ச்சியினாலும் கீர்த்தியினாலும் மகிமையினாலும் சிறந்ததாலும் தேவன் நிரப்ப வல்லமுள்ளவராயிருக்கிறார். எனவே அவரையே நம்பி இருப்போம், அவரையே சார்ந்திருப்போம். அவரே நம்மை மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த காலை நேரத்தில் மோசேக்கு பணிவிடைக்காரனாக வேலைக்காரனாக இருந்த யோசுவாவை குறித்து உங்களோடு கூட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் நான் விரும்புகிறேன். யோசுவா பாருங்கள், மோசே இருக்கிற வரைக்கும் அவர் சொல்படி செய்து, ஒரு கர்த்தருடைய தாசனுடைய வார்த்தையின்படி செய்து அவன் அமைதியாயிருந்தான், அடங்கி இருந்தான். ஒரு காலம் வந்தது, ஆண்டவராகிய தேவன் மோசே இடத்துல சொல்லுகிறார், யோசுவாவை உன் ஸ்தானத்திலே அபிஷேகம் பண்ணு, உன் ஸ்தானத்திலே அவனை உயர்த்தி வை, நான் அவனோடு கூட இருக்கிறேன் என்று சொல், பலங்கொண்டு திடமனதாய் இரு என்று சொல் என்று பல வார்த்தைகளை சொல்லுகிறதை வேதத்திலே வாசிக்க முடிகிறது. அதற்கு பிறகு பாலும் தேனும் வழிந்தோடுகிற அந்த கானான் தேசத்திற்கு அழைத்து கொண்டு போகும்படி கர்த்தர் அந்த தலைமைத்துவ அபிஷேகத்தை யோசுவாவுக்கு கொடுத்தார். இதுவரைக்கும் அடங்கியிருந்தவன் புகழ்ச்சியினாலும் கீர்த்தியினாலும் மகிமையினாலும் சிறந்திருக்கும்படியாய் தேவன் அவனை பலப்படுத்தினார். அவர் சொல்லும்போது சூரியன் நிற்கிறது பாருங்கள். இதுவரைக்கும் அப்படி நடந்ததே இல்லை. ஒரு பரிசுத்தவானால் தான், ஒரு பரிசுத்தமுள்ள ஜீவியம் ஜீவிக்கிற பிள்ளைகளினால் தான் இந்த பூமியில நன்மையான காரியங்கள் நடக்க முடியும். எனவே இந்த மாதம் முழுவதும் பரிசுத்தத்தின் மேல் வாஞ்சையாயிருப்போம். பரிசுத்தத்தை நாம் வஸ்திரமாக அணிந்து கொள்வோம். பரிசுத்தம் இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே அந்த பரிசுத்தத்திற்காக ஜெபிப்போம். இந்த நான்கு ஆசீர்வாதங்களுக்காக நம்ம ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தையும் இந்த தியானத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிற, வாக்குத்தத்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் என் தகப்பனீர் பேசும்படியாய் பேசிக்கொண்டிருக்கிறபடியினால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நான் உண்டு பண்ணின சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள ஜனம் புகழ்ச்சி பெற்றது, பரிசுத்தமுள்ள ஜனம் கீர்த்தி பெற்றது, பரிசுத்தமுள்ள ஜனம் மகிமையடைவது, பரிசுத்தமுள்ள ஜனம் சிறந்திருக்கிற ஜனம் என்பதை ஆண்டவரை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தீரே, எமக்கு நன்றி அப்பா. கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது என்று சொல்லுகிறது போல இந்த காலை நேரத்தில் வாக்குத்தத்தங்கள் எனக்கும் என் சந்ததிகளுக்கும் உரியது என்பதை ஆண்டவரை அறிந்து உரிமை பாராட்டி இன்னும் ஜெபித்து தியானித்து இந்த உபாகமம் 26ஆம் அதிகாரத்தை முழுவதுமாய் முழங்காலில் நின்று வாசித்து, ஆண்டவரே இன்னும் என்னோடு பேசும், இன்னும் என் பிள்ளைகளோடு பேசும், என் மனைவியோடு பேசும் என்று கேட்கிற ஒவ்வொருவரோடு கூட என் தகப்பனீர் பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய மகிமை உண்டாகட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பான சோத்திரங்கள், இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் தேவன் நம்மை அவருடைய கரத்திலே மறைத்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.